அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே மாதம் ஒரு தடவை விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் அப்படின்னு ஒன்று நடக்குது. விவசாயிகள் வந்து தங்களுடைய குறைகளை அங்கே கொண்டு போய் சொல்லணும். அவங்க வந்து ஒரு 30 நாளைக்குள்ள அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு அதை அனுப்பி, அது ஒருவேளை நடவடிக்கை எடுத்து அதுக்கு பதில் சொல்லுவாங்க, அல்லது அந்த முதல் மீட்டிங்ல வந்து அந்த சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிடுவாங்க. அவங்க வந்து என்னங்கிறத விளக்கி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த மீட்டிங் வரும்போது கூட அது வந்து ரிசால்வ் ஆகும். ஸோ இது வந்து முறைப்படி 30 நாளைக்குள்ள இல்லைன்னா 60 நாளைக்குள்ள இந்த பிரச்சனை வந்து ரிசால்வ் ஆகணும். ஆனா இன்னைக்கு நிறைய விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அங்க போகும்போது நாங்க வந்து போனோம், மனுவை கொடுத்தோம், எந்த பதிலுமே வரல, அதனால நாங்க அப்படியே ஆர்வமெல்லாம் போய் அப்படியே நாங்க விட்டுட்டோம்னு நிறைய விவசாயிகள் சொல்றாங்க. ஒரு 100 பேர்னா ஒரு 4 பேர் 5 பேர் தான் வந்து ஏதோ நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அதெல்லாம் வந்து டேட்டா எடுத்து நம்ம வந்து முறையா அதை ஆய்வு செய்து பார்த்தாதான் உண்மையிலேயே இந்த ஒரு விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் அப்படிங்கிற இது வந்து செயல்படுதா, அது வந்து ஒரு முறையா நடக்குதா, அது பிரயோஜனமா இருக்குதா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த பதிவுல வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்துல நம்ம வந்து ஒரு மனு கொடுத்து அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன பதிவு வந்து செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து 17 ரிவர் பேசின்ஸ் இருக்கு. ஆறுகள் சார்ந்து 17 ரிவர் பேசின் இருக்கு. இதுல வந்து தமிழகத்தினுடைய கடைக்கோடியிலிருந்து வரக்கூடிய கோதையாருக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய இரண்டாவது வடிநில பகுதி வந்து நம்பியாறு வடிநில பகுதி, நம்பியாறு பேசின். அதுல 3 வடிநில பகுதி, துணை வடிநில பகுதிகள் இருக்கு. அதுல தெற்கு பகுதியில இருக்கிறது வந்து அனுமன் நதி துணை வடிநில பகுதி. இந்த அனுமன் நதி அனுமன் நதி வந்து ஒரு 32 கிலோமீட்டர் நீளம் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆறு. இந்த ஆற்றுக்கு வந்து ஒரு 502 சதுர கிலோமீட்டர், ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இந்த வடிநில பகுதி வந்து இருக்குது. இந்த ஆற்றுல வந்து 11 அணைக்கட்டுகள் இருக்கு. இப்ப இந்த ஆற்றுக்கு நிறைய வாட்டர் சோர்ஸ் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து ஆதவன் பிள்ளை ஓடை. இந்த ஆதவன் பிள்ளை ஓடைக்கான வாட்டர் சோர்ஸ் எங்கிருந்து வருதுன்னா, அந்த பக்கம் இருக்கக்கூடிய குறவன் மலை, கரும்பாறை மலை, இந்த பாறை கரும்பாறைகள்ல இருந்து தண்ணி வந்து வடிஞ்சு வந்து கிட்டத்தட்ட 6.32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பெய்யக்கூடிய ஒரு ஒரு துளி மழை துளியும் வந்து இந்த ஆதவன் பிள்ளை ஓடைக்கான வாட்டர் சோர்ஸ். இப்ப இது வந்து சுமார் ஒரு 1.67 கிலோமீட்டர் வந்து அந்த ஓடை வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவை தாண்டி ரெவன்யூல வந்த பிறகு ஒரு 1.67 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்து அது அந்த அனுமன் நதியில இருக்கக்கூடிய முதல் அணைக்கட்டான சிவன்பிள்ளை அணைக்கட்டுக்கு மேல ஒரு 200 மீட்டருக்கு மேல இந்த ஆதவன் பிள்ளை ஓடை வந்து சேருது. பழைய விவசாயிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆதவன் பிள்ளை ஓடையில இருந்து ஒரு பெருக்கெடுத்து ஒரு வெள்ளம் வரும், ஒரு பெரிய கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வந்து அது வழியா வந்து இந்த அனுமன் நதிக்கு ஒரு முக்கியமான நீராதாரமா அது இருந்தது. அதுல அந்த தண்ணி ஆதவன் பிள்ளை ஓடை தண்ணி வந்து இந்த அனுமன் நதியில சேரும்போது அனுமன் நதி மெயின் ரிவர்ல இருந்து வரக்கூடிய தண்ணியை இந்த தண்ணி எதிர்த்து நிற்கும், ஃப்ளோவை ஓட விடாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு அதிக வால்யூம் வந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காலப்போக்குல இப்ப அந்த ஓடை வந்து சுருங்கி போய் 10ல ஒரு பங்கு தான் இருக்கிறதா சொல்றாங்க. ஃபுல்லா உடங் முள்ளு காடுகளா இருக்குது. அதுல நிறைய பேர் அந்த ரெண்டு பக்கமும் பொதுவா நம்ம ஊர்ல எல்லா இடங்களிலும் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் நிறைய பேர் மரங்கள் வச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகுதியில ஆக்கிரமிப்புகளும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால இப்போ அந்த நமக்கு வந்து ஒரு இந்த நம்பியாறு பேசின்ல இருக்கிற 3 துணை வடிநில பகுதிகளில் ரொம்ப மழை குறைவா, மழை மறைவு பிரதேசமாகவும் ரொம்ப மழை குறைவாகவும் பெய்யக்கூடிய துணை வடிநில பகுதி இந்த அனுமன் நதி வடிநில பகுதி. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு டிராப் வாட்டரும் ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான நமக்கு ஒரு தண்ணியா இருக்குது. அப்ப இந்த ஒரு 6.32 சதுர கிலோமீட்டர்ல பெய்யக்கூடிய அது ஒரு 4 நாள் 5 நாள் தான் ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும். அந்த தண்ணி வந்து அது சார்ந்த ஒரு 47 குளங்களுக்கு இந்த தண்ணி ஒரு முக்கியமான ஒரு நீராதாரமா இருக்கு. இந்த ஆதவன் பிள்ளை ஓடையை வந்து சர்வே பண்ணி அதுல இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றி இந்த அனுமன் நதியினுடைய வாட்டர் சோர்ஸை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நம்ம அனுமன் நதி அப்படிங்கிற ஒரு நீருக்காக வேலை செய்யக்கூடிய இந்த அனுமன் நதி சார்ந்த ஒரு அமைப்பு வந்து ஒரு விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்துல ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இது என்னைக்கு முதல் மனு என்னைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி அக்டோபர் மாசம் 2024ஆம் ஆண்டு முதல் மனு கொடுக்கப்படுது. அப்போ அதுக்கு வந்து ஒரு 30 நாள்ல ஏதாவது பதில் வருமா என்னன்னு பாக்குறாங்க. எந்த பதிலும் வரல. அதுக்கப்புறம் ரெண்டாவது மனு நினைவூட்டல் மனுவாட்டு நவம்பர் மாசம் 22ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, அதாவது அதுக்கு அடுத்த மாசம் குறைதீர்ப்பு கூட்டத்துல போய் ரெண்டாவது இன்னொரு நினைவூட்டல் மனு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மனு கொடுத்த பிறகு டிசம்பர் மாசம் 11ஆம் தேதி சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து, அதாவது ஒரு சர்வேயர்ஸ் வந்து தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த இடத்த பார்வையிடணும், நீங்க இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கீங்கன்னு நாங்க பார்க்க வரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து பார்க்க வந்துட்டு இவ எப்போ அளப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதை குறித்து ஒரு அறிக்கை வந்து நாங்க தாசில்தார்ட்ட கொடுப்போம், அதுக்கு பிறகு நாங்க உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த பதிலும் இல்லை. அதனால என்ன பண்றோம், டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அதுக்கு அடுத்த மனு கொடுக்கப்படுது. அதாவது மூன்றாவது மனு கொடுக்கப்படுது. இதுக்கு எந்த பதிலும் இல்லை அப்படின்னும் போது நான்காவது முறையாட்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அடுத்த ஒரு விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் நடக்குது. அதுல நான்காவது மனுவும் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் அதுக்கும் எந்த பதிலும் இல்லை. அதுக்கு அடுத்த விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் 28ஆம் தேதி நடக்குது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் 28ஆம் தேதி நடக்குது. ஸோ அதுல ஐந்தாவது முறையாட்டு மனு கொடுக்கப்படுது. இப்போ வந்து என்ன பண்றாங்க, இதுக்கு இதனுடைய ரெஸ்பான்ஸா வந்து 18ஆம் தேதி மார்ச் மாசம் என்ன பண்றாங்க, ஓடையை நாங்க அளக்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கன்குளத்துலதான் அதனுடைய பொதுப்பணித்துறை அலுவலகம் இருக்கு. அவங்க வந்து நாங்க வந்து அளக்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க, தகவல் தெரிவிக்கிறாங்க. சரி, அவங்க அளக்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகள் அமைப்புகள் இதுல சப்போர்ட் பண்றதுக்கு வாலண்டியர்ஸ் இந்த மாதிரி எல்லாரும் மொபிலைஸ் பண்ணி அங்க போறாங்க. போகும்போது அவங்களும் வெறும் பார்வையிட்டுட்டு அவங்களும் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி 6வது முறையா ஒரு மனு கொடுக்கப்படுது. ஸோ மொத்தம் 6 மனுக்கள் அக்டோபர் மாசத்துல தொடங்கி இப்போ வரைக்கும் ஒரு 6 மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுல வந்து எப்பவுமே வந்து நீங்க ஏதாவது ஒரு இடத்துல அளந்து அந்த ஆக்கிரமிப்புகளை எடுத்து நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு நீங்க போனீங்கன்னா அங்க ஆக்கிரமிப்புல இருக்கிறவங்க வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க இருந்தே அளந்துட்டு வாங்க, எல்லாருக்குள்ளதையும் எடுத்துட்டு வாங்க. இது வந்து ஒரு இயல்பான ஒரு கோரிக்கை. அப்போ அவங்க வந்து சில விவசாயிகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அதை சொல்லுவாங்க. அப்போ அது முறையா எல்லாருக்கும் சேர்ந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுத்து அதை அளந்து முறையா செய்துட்டாக்கா பெரும்பாலும் வந்து அவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. யாராவது ஒருத்தருக்கு மட்டும் போய் அளந்து அந்த மாதிரிலாம் செய்தா அதுல வந்து அவங்க கோபப்படுறது உண்டு. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கோபப்பட்டு ஒரு விவசாயி திட்டுனதாகவும் அதனால அங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில அதை முடிச்சிடுறாங்க. அப்ப ஒரு பல ஆயிரம் விவசாயிகளுக்கு பின்னாடி தண்ணி இல்லாம பிரச்சனை இருக்கு, ஆனா ஒரே ஒரு விவசாயி இங்க பிரச்சனை பண்றாருன்னு சொல்லிட்டு நாங்க அதை அளக்க மாட்டோம்னு சொல்றது வந்து ஒரு முறையான காரணமா இருக்க முடியாது. அப்ப அவங்க அங்க பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு, போலீஸை கொண்டு விட்டுதான் நாங்க அளக்க முடியும்ன்றாங்க. சரி, போலீஸை கொண்டு விடுங்க, விட்டு நீங்க அதை கூட அளங்க அப்படின்னு சொல்லி நாம திருப்பியும் கோரிக்கை வைக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து ஃபுல்லா உடமுள்ளு காடுகளா இருக்கு, அதனால எங்களால அளக்க முடியாது, அதெல்லாம் கிளியர் பண்ணாதான் எங்களால அளக்க முடியும் அப்படின்னு. அப்ப அந்த விவசாய அமைப்புகள் என்ன சொல்றாங்க, கிளியர் பண்றது நாங்க பண்ணித்தரோம், நாங்க அதை செய்து தர்றோம், நீங்க நாங்க கூட நிக்கிறோம், நீங்க வந்து அளந்து தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அப்படின்னா ஓகே அப்படின்னா சரி அப்படின்னு சொல்றாங்க. அது நடந்தும் இன்னும் 2 மாசம் ஆயிடுச்சு, 2-3 மாசம் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இன்னும் இல்லை. ஸோ இப்போ வந்து இதுக்கு இடையில என்ன நடந்திருக்கு, 2 கலெக்டர் இந்த காலகட்டத்துல 2 கலெக்டர் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்திருக்கிறாங்க. ஒண்ணு டாக்டர் KP Karthikeyan IAS இருந்தாங்க. அவங்க 2023 பிப்ரவரியில இருந்து 2025 பிப்ரவரி வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. ஸோ பிப்ரவரி மாசம் டாக்டர் கார்த்திகேயன் வந்து போறாங்க. டாக்டர் கார்த்திகேயன் கலெக்டரா இருக்கும்போது 4 மனுக்கள் கொடுத்திருக்கிறோம் அதே விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்துல. அதுக்கப்புறம் டாக்டர் சுகுமார் வந்த பிறகு 2 மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்துல கொடுத்த இந்த மனு இன்னும் ரிசால்வ் ஆகாம அப்படியே தான் இருக்குது. என்ன ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா விவசாயிகளும் ஒத்துழைக்கிறாங்க, வாலண்டியர்ஸ் கூட்டிட்டு வரேன்றாங்க, பணமும் போடுறேன்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சின்ன ஒரு 1.5 கிலோமீட்டர் ஒரு ஓடையை கூட நம்மளால அளக்க முடியல அப்படின்னா அப்ப எப்படி ஒரு லேண்ட் கன்சாலிடேஷன் பண்ணுவோம், எப்படி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸை பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த விவசாய குறைதீர்ப்பு கூட்டம் ஒரு மிகப்பெரிய குறையா தான் இன்னைக்கு நமக்கு இருந்துட்டு இருக்குது. உண்மையிலேயே பலன் கொடுக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு. இதுக்கிடையில வந்து அந்த அதே ஓடையில இன்னொரு வேலை நடக்குது. ஒரு செக் டேம் கொண்டு வந்து கட்டுறாங்க. இன்னைக்கு கட்டக்கூடிய செக் டேம் எல்லாமே செக் டேம் இல்லை, திருவண்ணாமலையில பெரிய பாலம் 16 கோடி ரூபாய்க்கு கட்டினாங்க. அதுவே ஒரு மழையில அடிச்சுட்டு போயிடுச்சு, 2-3 மாசம் கூட தாக்கு பிடிக்கல. அதே மாதிரிதான் இன்னைக்கு அப்ப செக் டேமோட நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஒரு மழையில அதை அரிச்சிட்டு போகுமா? இல்ல அந்த முழு செக் டேம்னு வரும்போது அவங்க அந்த முழு ஓடையையும் அளந்து அந்த ஓடையினுடைய ப்ரொபோர்ஷனுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து அந்த செக் டேமை கட்டணும். ஆனா நடுவுல சும்மா ஒரு ஏதோ ஒரு காம்பவுண்ட் சுவரை கட்டி வச்ச மாதிரி செக் டேம்களை கட்டி வைக்கக்கூடியது, இப்ப மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கக்கூடியது வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அது இந்த ஓடையிலையும் இந்த ஆதவன் பிள்ளை ஓடையிலையும் இந்த காலகட்ட இந்த மனு கொடுத்த இந்த காலகட்டத்துக்குள்ள அப்படி ஒரு ப்ராஜெக்டும் அங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம எப்ப கொடுத்தோம்? அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி கொடுத்தோம். இப்போ நாம ஆகஸ்ட் வந்தாச்சு, கிட்டத்தட்ட 10 மாசம் ஆயிடுச்சு. இன்னும் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இன்னும் 2 மாசம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஆண்டு நிறைவு விழா இந்த மனுவை கொடுத்து நமக்கு ஆயிடும். இந்த ஒரு ஆண்டு நிறைவு விழா முடியறதுக்கு முன்னாடியாவது இந்த விவசாய குறை தீர்ப்பு கூட்டத்துல கொடுத்த இந்த 6 முறை மனு கொடுத்த இந்த விவசாயிகளுடைய குறை தீருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தொடர்ந்து நாங்கள் அப்டேட் பண்றோம். நன்றி.